எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமது வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். வெட்டி வேர் குளியல் நார், அதை பற்றி தான் இன்றைய காணொளி. அதற்கு முன்பாக முன்னோர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன் வரும். திரையில் காணும் கைபேசி எண்ணை அழைத்தால் தங்கள் வீட்டுக்கு தேவையான மூலிகை, மூலிகை சார்ந்த பொருட்கள், மூலிகை பொடிகள் மற்றும் பாரம்பரிய பொருட்கள் மற்றும் எண்ணெய்கள் அனைத்தும் ஹோம் டெலிவரி. வாங்க நாம் பதிவுக்குள் கடந்து செல்வோம். வெட்டி வேர் குளியல் நார் அது எப்படி இருக்கும்? வெட்டி வேரை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அது கோடை காலத்தில் நல்லா பானையில், மண்பானையில் ஊற போட்டு குடித்தா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. ஆனால் வெட்டி வேர் குளியல் நார் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போமானால் இப்படித்தான் இருக்குது. நல்ல கோட்டிங் பண்ணியிருக்காங்க, நல்லா ரெண்டு இது சுற்றி பண்ணி நல்ல நார் வச்சு டைட்டாக கட்டியிருக்காங்க. இதில் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லோருலாம் சில நபர்கள் வெட்டி வேர் என்று சொல்லி மேலே பேருக்கு ஒரு 2, 3, 5 வயிர்களை வச்சு உள்ள தேங்காய் நாரை சுற்றி வைத்து விடுகிறார்கள். அதில் நிறைய நபர்கள் வாங்கி ஏமாந்தன. ஆனால் நீங்கள் திரையில் காணுவது அசல் வெட்டிவேர். ஏன்னா நீங்கள் வெட்டிவேர் வாங்கும்போது நிச்சயமாக ஒவ்வொரு பக்கமாக பாருங்கள், அந்த தேங்காய் நார் கலந்துருக்கான்னு பாருங்கள், முகத்துக்கு முன்னாடி வச்சு பாருங்கள், நல்ல வாசனை, வெற்றி வேர் வாசனை, அசல் வாசனை அப்படியே வரும். ஏன்னா சில பேர் வந்து தேங்காய் நார் போட்டு குளிக்கிறாங்க. தேங்காய் நாரும் இருக்குது. நிச்சயமாக அடுத்து ஒரு பதிவில் தேங்காய் நார் இதே மாடலில் தான் இருக்குது. ஆனால் நம்ம சொன்னது போல் அசலான உண்மை தன்மை உள்ள பொருள்களைத்தான் நம்ம வாங்கி நம்ம வீட்டில் போய் ஹோம் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். அதில் தான் இப்போ நம்ம இதில் வாடிக்கையாளர் வாங்கிட்டுருக்காங்க, நீங்கள் சரியாக வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு. ஏண்டா இது வந்து வெட்டி வேர் தான். ஆனால் தேங்காய் நார் மட்டும் வெட்டி வேரே இல்லாமல் தேங்காய் நார்லேயும் இதே மாடலில் இருக்குது. அப்படி தேங்காய் நார் வேணும்னா நிச்சயமாக அதை பற்றி நம்ம ஒரு காணொலி பதிவீடு செய்வோம். நம்ம தேங்காய் நாரும் தனியாக வாங்கி தரலாம். ஆனால் வெட்டி வேர் என்று சொல்லி உள்ள தேங்காய் நார் இருக்க இந்த குளியல் நாரை, வெட்டிவேர் குளியல் நாரை நாங்கள் வாங்கி தர மாட்டோம். இது அசல் குளியல் வெட்டிவேர் குளியல் நார். இதை சில பேர் எப்படி அழைக்கிறாங்கன்னா, வெட்டிவேர் பாத் ஸ்க்ரப் அப்படின்னு அழைக்கிறாங்க. சில பேர் வெட்டிவேர் பாத் ப்ரஷ்ன்னு அழைக்கிறாங்க. சில நபர்கள் வெற்றிவேர் பாத் பைப்பர் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழில் வெட்டிவேர் குளியல் நார் தான். இதுவும் நம்முடைய திரையில் காணும் நம்பரை அழைத்திருமானால் நிச்சயமாக இதை வாங்கி தங்களுடைய வீட்டுக்கு டெலிவரி செய்யப்படும். மீண்டும் நல்ல ஒரு பதிவுடன். வாழ்க வளமுடன்.